என்ன குழம்பு வைக்கணும்னு டெய்லி குழப்பமாக இருக்கா? அப்போ இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். நான் நெல்லிக்காய் பருப்பு தான் பண்ண போகிறேன். வாங்க அதை குயிக்காக பண்ணிடலாம்.
இந்த பருப்புக்கு வந்து ரொம்ப ப்ரீ ப்ரிப்ரேஷன்லாம் எதுவும் கிடையாது, டக்குன்னு வச்சிடலாம். ஒரு தக்காளி, ஒரு சின்ன துண்டு மாங்காய், கொஞ்சம் பருப்பை களைஞ்சி ஊற வச்சுட்டு ரெண்டு நெல்லிக்காவை நறுக்கி வச்சு இது பண்ணுங்கள். இது நான் வந்து ஒரு மூணு பேருக்கு அளவுக்கு தான் நான் ஒரு நேரத்துக்கு தான் நான் பண்ணுறேன். நான் இதெல்லாம் நறுக்கி வச்சிட்டோம்னா குயிக்காக நம்ம தாளித்து குக்கர்லேயே வச்சிடலாம். ஒரு நாலு அஞ்சு விசில் வச்சிட்டோம்னா பருப்பு நல்லா குறைவாக வெந்துடும். முதல்ல வந்து நம்ம நெல்லிக்காவை வந்து தனியாக வேக போடுவோம். ஆனால் அந்த தண்ணியை தூர போடாமல் அந்த தண்ணியிலே தான் நான் திருப்பி பருப்பையும் வேக வைக்க போகிறேன். ஏன்னா சத்து வந்து நம்ம தூர கொட்டிடக்கூடாது நெல்லிக்காய் வேக வச்ச தண்ணின்னு சொல்லிட்டு.
குக்கரில் வந்து நறுக்கி வச்ச ரெண்டு நெல்லிக்காயை வந்து நான் சீட்லாம் எடுத்துகிட்டு தான் நறுக்கியிருக்கேன். அந்த நெல்லிக்காயில் வந்து கொஞ்சம் தண்ணி ஊற்றி ஒரு அஞ்சு நிமிஷம் வேக வச்சுக்கலாம். நான் வந்து அரை கப்பு அளவு பருப்பு எடுத்திருக்கேன். இதை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றி ஒரு அஞ்சு நிமிஷம் ஊற வச்சுருவோம். சம்மர் சீசன் ஆரம்பிச்சனால கிச்சன்லேயே ரொம்ப நேரம் இருக்க முடியாது. அதனால தான் கொஞ்சம் பால்கனியில் வந்து காற்று வாங்கலான்னு நிற்கிறேன். இப்போ பார்த்திங்கன்னா நெல்லிக்காய் ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா கொதி வந்துருச்சு. இவ்வளோ வெந்தால் போதும். ஏன்னா நம்ம குக்கர்லேயும் சேர்த்து தான் வேக வைக்க போகிறோம். அதனால ஒரு ப்ரீ ப்ரிப்பரேஷனாக சும்மா ஒரு அஞ்சு நிமிஷம் அதை வேக வைக்கிறோம். ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த தண்ணியை நான் தனியாக எடுத்து வச்சுருக்கேன். இதை பருப்பு வேக வைக்கும்போது யூஸ் பண்ணிப்பேன் நான். இது ஒரு ரெண்டு லிட்டர் குக்கர் தான். நான் டேரெக்டாக இதிலே தான் பண்ணுறேன் நான். இதில் ஒரு ஒன்றரை ஸ்பூன் எண்ணெய் விட்டு கடுகு ஒரு ஒரு ஸ்பூன் போட்டுக்கோங்க. அது நல்லா பொரிஞ்சு வரும்போது கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. வாசனைக்கும் ப்ளஸ் அந்த பருப்புன்றனால கேஸ் ஆகாமல் இருக்கிறதுக்காக கொஞ்சம் பெருங்காயமும் சேர்த்துக்கோங்க. இதை நல்லா வறுத்து விட்டுட்டு
இந்த கடுகு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் ரெண்டு பச்சை மிளகா, ஒரு நாலஞ்சு பல் பூண்டு, அதோட ஒரு சின்ன துண்டு இஞ்சி, எல்லாமே குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கோங்க. நம்ம வேக வச்ச நெல்லிக்காயும் அதோட சேர்த்துக்கலாம். இதை நல்லா கலந்து விட்டுட்டு ஒரே ஒரு தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் இதில் சேர்த்துக்கலாம்.
இதை நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு ரெண்டு பீஸ் சின்ன பீஸாக மாங்காய் போட்டிருக்கேன் நான்.
இது எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு அரை ஸ்பூன் அளவு மஞ்சள் பொடி, ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு மிளகாய் பொடி, வெறும் மிளகா வத்தல் பொடி சேர்த்துக்கலாம். ஏன்னா பச்சை மிளகா சேர்த்துருக்கோம், இஞ்சி சேர்த்துருக்கோம், பூண்டு சேர்த்துருக்கோம், இதுலேயே காரம் இருக்கும். அதனால் ஒரு அரை ஸ்பூன் அளவே சேர்த்துக்கோங்க. ரொம்ப ட்ரையாக இருந்ததுன்னா கொஞ்சம் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. அதை தான் நான் காமிச்சேன். நான் ஒரு ஸ்பூன் எண்ணெய் எக்ஸ்ட்ரா நான் சேர்த்துக்கிட்டேன். முதல்ல எப்போவுமே எண்ணெய் குறைச்சே சேர்த்துக்கோங்க. தேவைப்பட்டால் மேற்கொண்டு ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கலாம். இப்போ வேக வச்ச தண்ணியையும் அதில் கலந்துடலாம். ஏற்கனவே களைஞ்சி ஊற வச்ச அந்த பருப்பையும் இதில் சேர்த்துக்கலாம். இதெல்லாம் ஒன்றா கலந்து விட்டுட்டு இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்து கலந்து விட்டதுக்கப்புறம் ஒரு கிளாஸ் லிட்டு போட்டு மூடி வைங்க. ஒரு கொதி வந்ததுக்கப்புறம் நம்ம குக்கர் போட்டு அதுக்கப்புறம் விசில் போட்டு ஒரு நாலு விசிலேருந்து அஞ்சு விசில் வரைக்கும் வச்சோம்னா நல்லா குழைவாக வெந்துடும். பருப்போட நெல்லிக்காய் போடும்போது நெல்லிக்காய் சரியாக வேகாமல் இருக்கும். அதனால தான் நான் முதலே வேக வச்சேன். இப்போ இது குக்கர் நாலு விசில் வந்துருச்சு. ஒரு ஸ்டாண்டிங் டைம் இருக்கட்டும். இப்போ பார்த்திங்கன்னா நெல்லிக்காய் பருப்பு ரெடி ஆயிடுச்சு. ஒரு நாலு விசில் வச்சுருக்கேன் நான். அப்படி வந்து பருப்பு கொஞ்சம் மேஷ் ஆகாத மாதிரி இருக்குது. அதனால காய் தனியாகவும் பருப்பு த தனியாக தண்ணி தனியாக அப்படி மூணு மூணு விதமாக இருக்கிறது. ஒன்று போல் மிங்கிள் ஆகணும்னா லைட்டாக மேஷ் பண்ணிக்கோங்க. இல்லை மத்து இருந்தால் கூட மத்தில் வச்சு லேசாக மசிச்சுக்கோங்க. இப்போ மேஷரில் மசிச்சாச்சு. இப்போ கரெக்டான கன்சிஸ்டன்சியில் இருக்குது. இந்த மாதிரி இருந்தால் தான் நான் விட்டு சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். இப்போ இப்போ கொத்தமல்லி தூவி பரிமாறிடலாம்.
இது வந்து சூடான சாதத்தில் நெய் விட்டு அப்பளத்தோடு வச்சு சாப்பிட்டாலும் சரி, இல்லை தயிர் சாதத்துக்கு சைட் டிஷ்ஷாகவும் தொட்டுன்னு சாப்பிட்லாம். நான் வந்து தயிர் சாதத்தோடு தான் என் பொண்ணு கேட்டால், அதனால் நான் அந்த மாதிரி பண்ணியிருக்கேன். நான் இந்த சம்மர் சீசனில் ஓவர் ஸ்பைஸாக இல்லாமல் இந்த மாதிரி ஹெல்த்தியான ரெசிபீஸு உங்கள் வீட்டில் செஞ்சு கொடுத்து அசத்துங்க. இந்த ரெசிபியை மறக்காமல் ட்ரை பண்ணி பாருங்கள். ரெசிபி பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள். Nandhini's Pantry subscribe பண்ண மறந்துடாதீங்க. Thanks for வாட்சிங். Bye bye. Share பண்ண மறந்துடாதீங்க.